Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
நிதிஷ்குமார் நிரந்தர முதலமைச்சர் அப்படின்னு ஜேடியு சமூக வலைதளத்துல பதிவிட்டு அதை திருப்பி டெலீட் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை நேத்து தேர்தல் ரிசல்ட் ஓடிட்டு இருக்கும்போது இதுவும் வருது. அப்ப நிதிஷ்குமார் கட்சியிலேயே ஒரு நம்பிக்கை இல்லையா, அவர் தான் முதலமைச்சர் பொறுப்பேற்பார் அப்படின்றது? இல்ல பாஜக வேற ஏதாவது பிளான் வைத்திருக்கிறதா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு 101 தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் 12 இடங்கள்ல மட்டுமே தோல்வியை சந்திச்சு 89 இடங்கள், அந்த வெற்றியோடைய பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட 84-85% இருக்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்புல எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு பெரிய பரந்த மனப்பான்மையெல்லாம் பாஜக கிடையாது. இவ்வளவு பெரிய வெற்றியை வச்சுக்கிட்டு முதல்வர் நாற்காலியை வந்து நிதிஷ்குமாருக்கு விட்டு கொடுக்கறதுக்கான அவ்வளவு பெரிய பரந்த மனநிலை நிச்சயமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கலாம். ஏன்னா மத்தியில அரசு தொடர்ச்சியா இயங்கணும் அப்படின்றதுக்காக 24 சீட்டு வச்சிருக்கிறாங்க, நிதிஷ்குமார் வச்சிருக்கிறாரு அப்படின்றதுனால மத்தியில ஆட்சியை தக்க வைக்கணும், தொடர்ச்சியா வச்சிருக்கணும் அப்படின்னா அவருடைய ஆதரவு வேணும். ஒருவேளை வெளியிருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் வருது, நிதிஷ்குமார் இல்லை என்னாலும் மத்தியில வந்து நம்ம வேற ஒரு கட்சியுடைய ஆதரவோட நம்ம வந்து ரன் பண்ணலாம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல வேற ஏதேனும் திமுக கூட இருக்கக்கூடிய கட்சிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கக்கூடிய கட்சி திமுகவில இருந்து விலகி பாஜக, நான் இதெல்லாமே உதாரணமா ஹைப்போதெட்டிக்கலா சொல்றேன். அப்படி வெளியிருந்து நிறைய கட்சிகளை சேர்த்து ஒரு 20-25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க வசம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி அந்த ஆக்ஷனுக்கு போவாங்க. மோரோவர் கட்சியை உடைக்கிறது அப்படின்றது பாஜகவுக்கு புதுசு கிடையாது, கூடவே இருந்தாங்க. ரத்தமும் சதையும் அப்படின்னு சொல்லுவாங்க சிவசேனாவையும் பாஜகவையும். மகாராஷ்டிரால சிவசேனாவை என்ன பண்ணாங்க பாஜகன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அந்த கட்சி எப்படி போயிருச்சு அப்படின்றதும் தெரியும். பஞ்சாப்ல சிரோன்மணி அகாலிதளம் 25 வருஷம், நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. ரெண்டு கட்சி எப்படி 25 வருஷம் வந்து எப்படி ஒண்ணு மண்ணா இருக்க முடியும்? எல்லா சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி ஒன்னா அணுக முடியும்னு உங்களுக்கு தோணும். ஆனா அது அப்படி இருந்த கட்சி தான் சிரோன்மணி அகாலிதளம். கடைசியில என்ன ஆச்சு? ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவ்வளவு நெருக்கமா இருந்த கட்சி என்னாச்சு? அந்த கட்சியுடைய தளபதியா பார்க்கப்பட்ட சம்பாய் சோரனை தனியா பிரிச்சு கொண்டு வந்து கட்சியெல்லாம் ஆரம்பிக்க வைக்கிற மாதிரிலாம் பண்ணி கொஞ்சம் ஹேமந்த் சோரன் கொஞ்சம் உஷாராயிட்டார் அப்படின்றதுனால அந்த கட்சி தப்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டுல ops எடுத்துக்கோங்க, அதிமுக பாஜக கூட்டணி தான். செங்கோட்டையனையும் கூப்பிட்டு பேசுறாங்க, ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு பேசுறாங்க, Edappadi பழனிசாமியும் கூப்பிட்டு பேசுறாங்க. அவங்களுக்கு தேவை கட்சி பிளவுபடணும், நம்ம சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி உதாரணம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால ஜேடியூவையும் அப்படிலாம் வந்து அவங்க விட்டுருவாங்க, சரி நமக்கு பெரிய வெற்றி கிடைச்சிச்சு நம்ம எதுக்கு தொல்லை அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய அல்டிமேட் கேம் எல்லா மாநிலத்திலையும் அவங்களுடைய ஆட்சி, கூட்டணி ஆட்சின்றதெல்லாம் ரெண்டாவது. இப்ப ஆந்திரா மாநிலத்துல எதுக்காக பவன் கல்யாண் அவ்வளவு ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க, எதுக்காக அவர் அவ்வளோ ப்ரொஜெக்ட் பண்றாங்க? ஏன்னா அவங்களுக்கான தேவை வந்து அடுத்த இடம் வந்து பவன் கல்யாண் மூலியமா போகணும் அப்படின்றதுதான் வந்து அவங்களுக்கான மிக முக்கியமான தேவை. சிரஞ்சீவி எப்படி அவருடைய கட்சியை congress கட்சியில நினைச்சாரோ, பவன் கல்யாண் நாளைக்கே தேவைப்பட்டா முதல்வர் பதவி கொடுக்குறாங்கன்னா கட்சியை கொண்டு போய் அழகா பாஜக சேர்த்துறதா போறாரு. ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்படியான காரணிகள் இருக்கு. கடந்த காலங்கள்ல ஜேடியூவே அப்படி பண்ணியிருக்கிறாங்க. அசாம் மாநிலத்துல ஒரு 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தப்போ கூட்டணியில இருக்கிறாங்க, பாஜகவும் நிதிஷ்குமாரும் கூட்டணியில இருக்காங்க. ஆனா அசாம் மாநிலத்துடைய 6 சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக தங்க கூட சேர்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆபீஸ்ல அவங்க ரொம்ப சுலபமா பண்ணுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஜித்தன் ராம் மஞ்சி நிதிஷ்குமாருடைய நிழலா இருந்தவர், ஜேடியுடைய பெரிய ஒரு போர் தளபதி அவர். அவருக்கு முதல்வர் ஆசையை காட்டி அவரை இந்துஸ்தானி அவாமி மோர்ச்சன் தனி கட்சி தொடங்க வச்சு இன்னைக்கு அவருக்கு 6 இடம் கொடுத்து 5 இடங்கள்ல ஜெயிக்க வச்சு இப்ப அவரு நிதிஷ்குமார் கூட போவாரா, பாஜக ஆதரவு கொடுப்பாரா? நீங்க சிராக் பஸ்வானுடைய கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ நெஞ்ச பொளந்து காட்டினாரு. என்னுடைய நெஞ்ச பிளந்து பாருங்க, உள்ள மோடி தான் இருக்கிறாரு, நான் வந்து மோடியுடைய ஹனுமன் அப்படின்னு செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்த நபர் தான் வந்து சிராக் பாஸ்வான். இன்னைக்கு அசைக்க முடியாத தலைவரா இருக்கிறார். 19 சீட்டு கையில வச்சிருக்கிறாரு. நீங்க ஜேடியு இல்லைன்னாலும் கூட லோக்ஜன் சக்தி, ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா, இன்னும் சில கூட்டணி கட்சிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு அழகா ஆட்சி அமைச்சிட முடியும் பாஜகவால. அதுவும் இல்லாம ஜேடியூல இருந்தே ஒரு 20 எம்எல்ஏக்களை அழகா வாங்கிடுவாங்க. ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே வச்சு அதுதான் பண்ணாங்க. congress கட்சியில இருந்தே பண்ணியிருக்கிறாங்க அப்படியான விஷயங்களை. சோ அதெல்லாம் சுலபமா பண்ணிடுவாங்க. நாடாளுமன்றத்துல எல்லாம் ஈஸியா பண்ணிடுவாங்க. பீகார் மாநிலத்துல இவ்வளவு பெரிய வெற்றியை பெற முடிஞ்சவங்களுக்கு நாடாளுமன்றத்துல அவங்களுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான விஷயங்களை பண்ண தெரியாம இருக்கும். சோ அதனால 6 மாசமோ 1 வருஷமோ அது நிதிஷ்குமாருடைய நாற்காலி ஆட்டம் காண்றதுதான். அவர் எப்பவுமே நீ ஒரு பதற்ற சூழலை தான் இந்த ஆட்சியை வந்து அவரால் நகர்த்த முடியும்.
எடுத்த உடனே முதலமைச்சர் அப்படின்றது பிஜேபி அந்த அந்த கண்ணோட்டத்துல டக்குன்னு பார்க்க முடியாது, கொஞ்சம் காலம் எடுத்துக்குவாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு சிவசேனாவை ஜேடியு சந்திக்க வேண்டியிருக்கும், ஒரு ஓபிஎஸ் செங்கோட்டையனை ஜேடியு சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படிலாம் இருக்கும்போது அது எடுத்த உடனே நடக்குமா இந்த இமாலய வெற்றி எல்லாம் பாஜக பார்க்கும்போது? இல்ல கொஞ்சம் அரசியல்ல கொஞ்சம் விட்டு பிடிக்கக்கூடிய அந்த தன்மை ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து தான் இந்த விளையாட்டு ஆரம்பிக்குமா?
எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏற்கனவே அதை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற அந்த விஷயத்த பெருசா கேம்பெயின் பண்ணது எதிர்கட்சிகளை விட பாஜக தான் அதிகமா பண்ணாங்க. பாஜகவினர் தான் அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் வச்சு பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது, அமித்ஷா அவர்கள்கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு கேள்வி கேட்கப்படுது. நீங்க ஜெயிச்சு வந்தீங்கன்னா நிதிஷ்குமார் தான் முதல்வரா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்படுது. சட்டமன்ற தேர்தல் முடியட்டும், முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலான்றதுதான் அமித்ஷாவுடைய வார்த்தை. இது என்னுடைய வார்த்தை இல்லை, உங்களுடைய வார்த்தை இல்லை, இது அமித்ஷா அவர்களுடைய வார்த்தை. நேத்து இந்த வெற்றி கொண்டாட்டங்கள் டெல்லியில நடந்தப்போ நான் அங்கதான் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிடத்துக்கு மேல பிரைம் மினிஸ்டர் மோடி பேசியிருப்பாரு. நிதிஷ்குமாரே புகழ்ந்து பேசினாரு. ஆனா அவர் எங்கேயுமே அடுத்த முதல்வராகவும் இவரே தான் தொடருவாரு, அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் இவரே தான் நல்லாட்சியை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான சிக்னல்ஸ் அவர் வந்து எங்கேயுமே கொடுக்கல. கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்களை வேணா சொல்ல வைக்கிறாங்களே தவிர பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் யாருமே இதை பத்தி வாயே திறக்கல. இப்ப வரைக்கும் வாயே திறக்கல. இப்ப கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுகள் வந்து 12 மணி நேரங்களுக்கு மேலாக போது இது வரைக்கும் மீட்டிங் தான் போய்கிட்டு இருக்கு. ஜேடியுடைய எம்பிக்கள், ஜேடியுடைய மத்திய இணையமைச்சர்கள் இவங்க எல்லாரையும் நேர்ல கூப்பிட்டு தான் நிதிஷ்குமார் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரும் இன்னும் பெரிய பப்ளிக் அப்பியரன்ஸ் பண்ணல. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் சைக்கலாஜிக்கலாவும் பார்க்க வேண்டியதா இருக்கு. முதல்ல பாஜக இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த தேர்தல் கொண்டாட்டங்களை நம்ம பண்ண வேணாம், ஏன்னா டெல்லி ரெட் ஃபோர்ட்டுடைய அந்த தீவிரவாத அட்டாக்ல நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில பண்ண வேணாம். நான் காலையில இருந்து பாஜக அலுவலகத்துலதான் இருக்கிறேன். எப்பவுமே காலையிலேயே என்ன பண்ணுவாங்கன்னா 6 மணிக்கு எல்லாமே அந்த பாஜகவுடைய அலுவலகத்துக்கு வெளியே தொண்டர்கள் வந்து யாகம் எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் உட்காந்து யாகம் எல்லாம் வளர்ப்பாங்க. கொஞ்சம் நேரம் அவங்களோட வெற்றி மூடு ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க வந்து கொண்டாட்டங்களை இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. காலையில அப்படிதான் சில பேர் வராங்க, அந்த மோளெல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா யாரோ மேல இருந்து ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல பண்ணாதீங்க வேணாம் அப்படின்ட்டாங்க அப்படின்னு. கொஞ்ச நேரத்துல இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அப்படியே இவங்களுக்கு ஃபேவரா மாறி பாஜக ஜேடியூ ரெண்டு பேருமே நெருக்கமா போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டின்ற மாதிரி ஆக ஆரம்பிச்ச உடனே பாட்னால ஜேடியூ காரங்க பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் இதை எடுத்துட்டு போற மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ மீடியா எல்லாருமே அதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் புரிஞ்சிச்சு பாஜகவுக்கு, இல்ல இல்ல இதை வந்து we have to celebrate, ஏன்னா இது வந்து நம்மளால கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு மதியம் 1, 1:30 மணிக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு பயங்கர ஜோஷா போயிருது. ஆக்சுவலா நேற்று பிரைம் மினிஸ்டர் மோடி இங்க வர்றது அந்த மாதிரி பிளான் எல்லாம் எதுவுமே இல்லை. நேற்று மீட்டிங் அது இதெல்லாம் நிறைய அவங்களுக்கு பிளான் இருந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி கூட அவங்க வந்திருக்காங்க அவ்வளவு ஹாப்பியான ஒரு மூட்ல. ஏன்னா கொஸ்டின் பண்ணுவாங்க, ஏங்க 2 நாளைக்கு முன்னாடி தான் டெல்லியில இவ்வளவு பெரிய இது நடந்திருக்கு, பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன கொண்டாட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாரு, அதுவும் அவர் அந்த துண்டெல்லாம் சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி ஜோஷை வெளிப்படுத்தவும் எல்லாருக்குமே ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே கொஸ்டின் வரும். 2 நாளைக்கு முன்னாடி தான் இவ்வளவு துயர சம்பவம் நடந்திருக்கு, அதை மறந்துட்டு நீங்க எலெக்ஷன் வெற்றியை வந்து இப்படி கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி வரும். பட் ஆனாலும் கூட அதெல்லாம் மீறி அவங்க வந்து அவ்வளவு பெரிய ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு போனது, இதுக்கு நம்ம தான் கிரெடிட்ஸ் எடுத்துக்கணும், இந்த இவ்வளவு பெரிய வெற்றிக்கு நம்ம தான் அப்படின்றது வந்து நம்ம போகணும் அப்படின்றதுனாலதான் அவங்க அவ்வளவு பெரிய விஷயமா பண்ணாங்க. சோ அவங்க ரொம்ப கிளியரா இருக்கிறாங்க. இது எவ்வளவு பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு தெரியல, பட் இதெல்லாம் தான் பாலிடிக்ஸ்ல வந்து ரொம்ப முக்கியமான சைக்காலஜி. சோ அதை வந்து அவங்க கரெக்டா பிடிச்சிருக்கிறாங்க. பட் ஆனா ஒரு ப்ரிப்பரண்டன்ஸ் வேணும் அவங்களுக்கு, மத்தியில ஆட்சி தொடர்ந்து நடக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு தேவை அப்படின்றது இருக்கும். ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாம் அவங்க பண்ணணும். ஒருவேளை சிரோன்மணி அகாலிதளம் கட்சி மாதிரியான மற்ற பிரிஞ்சு போன கட்சிகள் எல்லாம் மீண்டும் அவங்க பக்கம் சேர்த்துக்கிட்டோம், அவங்களுடைய கரங்களை இன்னும் வலுப்படுத்திக்கிட்டோம், நிதிஷ்குமாரே டிச் பண்ணணும்னு வெயிட் பண்ணுவாங்க. பட் பண்றதுதான் என்னைக்கா இருந்தாலும் அது நடக்கதான் போகும்.
இப்போ ஒருவேளை அப்படி ஒரு பாஜகவிலிருந்து முதலமைச்சர் அப்படின்னா அதற்கான ஆட்களா யார் அங்க அந்த முகம் தெரியுது?
நீங்க அப்படி வந்து பாஜகவுல பி பிராங்க் அப்படி நீங்க யாரையுமே சொல்லவே முடியாது. சர்ப்ரைஸுகளுக்கான கூடாரம் தான் வந்து பாஜகன்னு சொல்றேன். நான் இதுக்குமே லிஸ்டாவே சொல்றேன். ஏன்னா நம்ம வெறுமனே அப்படி சொல்லிட்டு போனோம்னா பார்க்கிற பார்வையாளர்களுக்கு வந்து ஏதோ அடிச்சு விடுறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றாங்கன்னு நினைச்சுக்குவாங்க. நம்ம கொஞ்சம் ஆதாரங்களோடையும் தரவுகளோடையும் கொடுக்கணும். ராஜஸ்தான்ல பாஜக ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதுக்கான மிக முக்கியமான காரணம் வசுந்தரா ராஜே. அவங்க வந்து அந்த மாநிலத்துடைய மகாராணி, அவங்க அப்படிதான் எல்லாருமே பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ராஜவம்சம், மகாராணி அவங்க தான் பார்ப்பாங்க. ஆனா முதல் தடவை எம்எல்ஏங்க, வேற யாருமே கிடையாது, ரொம்ப சீனியர் நேதாலாம் கிடையாது. அவர் ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாரு, எம்எல்ஏவுக்கு ஜெயிக்கிறாரு. அவரு தான் ராஜஸ்தான் மாநிலத்துடைய முதல்வரா இப்ப இருக்கிறாரு. யாராவது கேள்வி கேட்டோமா? யாராவது பாஜக ஏதாவது ஒரு சத்தம் வந்துச்சா? இப்ப வரைக்கும் ஒரு சின்ன கலக குரல் கூட வரல. ஒரு உதாரணம். ரெண்டாவது, மத்திய பிரதேசத்துல the tallest man of the Madhya Pradesh அப்படின்னுவாங்க. இப்ப எப்படி பீகாருக்கு நிதிஷ்குமார், குஜராத்துக்கு மோடி, தமிழ்நாட்டுக்கு மு.க. ஸ்டாலின், இப்படி முகங்கள் இருக்குதோ அந்த மாதிரி மத்திய பிரதேசத்துக்கான முகம்னா சிவராஜ் சிங் சௌஹான். அவர் இந்த முறை உட்கார்ந்தாருன்னா அத்தனை பேர் அழுகுறாங்க. தொண்டர்கள் வந்து அவர் வீட்டு வாசல்ல பெண்கள்லாம் கத்துறாங்க, என்ன நீங்க முதல்வர் இல்லையா, நீங்க இல்லாம நாங்க எப்படி இந்த மாநிலத்துல இருக்குது. அவர் வந்து அமைதிப்படுத்துறாரு, ஒரு வார்த்தை எதுவுமே பேசல. மத்தியில வந்து அவருக்கு விவசாயத்துறை அமைச்சகம் தான் கொடுக்குறாங்க, ஹோம் மினிஸ்ட்ரி அந்த மாதிரி பெரிய ப்ரொஃபைல்லாம் கிடையாது, விவசாயத்துறை அமைச்சகம் கொடுக்குறாங்க. அமைதியா எடுத்துக்கிட்டார், ஒரு சத்தம் இல்லை. அங்க வேற ஒருத்தர் அங்க ஆட்சியில இருக்கிறாரு. ஒடிசா மாநிலத்துல அத்தனை வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சது தர்மேந்திர பிரதான், மத்திய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான். அவர் தான் அந்த மன்னனோட மைந்தரும் கூட. கேம்பெயின் தொடங்கி எல்லாத்தையுமே அவர் தான் பண்ணாரு. நவீன் பட்நாயக்குங்க, the stalwart of the Odisha, legacy of the Odisha வந்து பட்நாயக் ஃபேமிலி. அதுலயும் நவீன் பட்நாயக் வந்து அவங்க கடவுளா கும்பிடுறவங்க ஒடிசா மக்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆளை வந்து எலெக்ஷன்ல இருந்து நீக்கிறதுக்கு அவ்வளவு வேலை பார்த்தவர் தர்மேந்திர பிரதான். கடைசியில யாருக்கு முதல்வர் பதவி கொடுத்தாங்க? தர்மேந்திர பிரதான்கா கொடுத்தாங்க. அவர் எதுவுமே சொல்லவே இல்லையே, அவரோட வேலையை பாக்குறாரு. இந்த இப்ப பீகார் மாநிலத்துக்கான பொறுப்பாளரா அவருக்கு தான் கொடுத்தாங்க. அவர் போய் வேலை பார்த்தாரு, ஒரு கிரெடிட்ஸ் கூட எடுத்துக்கவே இல்லை அவரு. என்னாலதான் பீகார் மாநிலத்துல ஜெயிச்சதுன்னு. உண்மையா சொல்ல போனா பீகார் மாநிலத்துக்கான வெற்றிக்கான அடிப்படை காரணம் தர்மேந்திர பிரதானுடைய வியூகம் வகுப்பு அப்படின்றதுதான். ஏன்னா அவர் இயல்பாவே ஒரு ஓபிசி, 2012 பீகார்ல இருந்து தான் அவர் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. இந்த ரெண்டே கனெக்ஷன், ஹிந்தி நல்லா பேசுவாரு, இந்த மூணே விஷயத்தை வச்சு பீகார் மாநிலத்துல அங்கேயே முகாமிட்டு இருந்து இவ்வளவு பெரிய வெற்றியை சாதிச்சு காட்டியிருக்கிறார். ஏன்னா எதிர்பார்க்கறாங்களா, இப்ப அடுத்து வேற எலெக்ஷனுக்கு அவங்கள போட்டாங்கன்னா அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பாரு. இப்படி நான் உதாரணத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். மத்திய பிரதேசம் அதே மாதிரிதான். ஹரியானால எடுத்துக்கோங்க, மனோகர் லால் கட்டார் தான் டால் லீடர் ஆஃப் மகாராஷ்டிரா. என்னாச்சு, சைனியை கொண்டு வந்தாங்க, அவர் எதுவுமே பேசவே இல்லையே, கட்டார் அமைதியாயிட்டாரு. சத்தீஸ்கருக்கு நான் நேர்ல போயிருந்தேன், அங்க ரமன் சிங் தான் முகம், சத்தீஸ்கருடைய பாஜக முகம் ரமன் சிங் தான். இன்னைக்கு ரமன் சிங் ஸ்பீக்கர், சபாநாயகர், வேற ஒருத்தர் தான் இன்னைக்கு அங்க வந்து முதல்வர். ரமன் சிங் எங்க போராட்டம் பண்ணாரு, ப்ரொடெஸ்ட் பண்ணாரு. அதனால பாஜகவை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் வருவாங்க, இவங்க வந்தாதான் அங்க நடக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கட்சி தலைமை ஒரு ஆளை சொல்லுவாங்க, அது யாரா வேணாலும் இருக்கலாம். முதல் முறை எம்எல்ஏவா இருக்கலாம், எலெக்ஷன்லயே கண்டெஸ்ட் பண்ணாத ஒரு ஆளா கூட இருக்கலாம். இப்போ ஒரு ஃபோக் சிங்கர் ஒரு பொண்ணு ஜெயிச்சிருக்கிறாங்க, மைத்திலி அப்படின்ட்டு. அந்த பொண்ணை வந்து இப்போ முதல்வர் ஆக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீகார் மாநிலத்துல எந்த சத்தமும் இருக்காது. ஓகே, ஏதோ காரணத்துக்காக தான் பண்றாங்க, 20 வயசு பொண்ணு தானே, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் பண்ணுவாங்களே தவிர, இல்ல இல்ல அப்படிலாம் பண்ண முடியாது, நான் சீனியர் எனக்கு கொடுங்கன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. அதனாலதாங்க பாஜக ஜெயிக்குது.
நீங்க சொல்ற அந்த அதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த பொண்ணு கண்டெஸ்ட் பண்ணும் போதே பீகாரை கடந்து தமிழ்நாடு வரைக்கும் மற்ற மாநிலங்கள்ல கூட ஒரு பேசப்படக்கூடிய வேட்பாளரா அந்த மைதிலி தாக்கூர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு 25 வயதில் எம்எல்ஏவாக வெற்றி அப்படின்றதும், இத்தனை வெற்றி பெரிய பிரம்மாண்ட வெற்றின்றது கூட அதுலயும் அந்த பேரு அவங்க இடம் பிடிக்கிறாங்க அப்படின் போது அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இந்த பீகார் தேர்தல் பிஜேபியோட அணுகுமுறை இது தமிழ்நாட்டு தேர்தலோடு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்? இப்ப உதாரணத்துக்கு என்டிஏ நிதிஷ்குமார் தலைமையில கூட்டணி அப்படின்னு பீகார்ல தேர்தலை ஃபேஸ் பண்ணாங்க, வெற்றி பெற்றாங்க. இங்கேயும் Edappadi பழனிசாமி தலைமையில என்டிஏ கூட்டணின்றாங்க. என்ன ஆகும்? ஒருவேளை வெற்றி வாய்ப்பு என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் கிடைத்தால் கூட முதலமைச்சராக Edappadi பழனிசாமி அப்படின்றது வந்து ரொம்ப எளிதா ஒரு கேக் வாக் மாதிரி இருக்குமா?
தமிழ்நாடுன்றது வந்து அவங்களுடைய செக்லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் தான். ஆனா இப்ப வந்து அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா நேற்று பிரைம் மினிஸ்டர் மோடி பேசும் பொழுது கூட எங்களுடைய அடுத்த டார்கெட் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா சாதாரண இடம் கிடையாது வெஸ்ட் பெங்கால். இவங்க நினைக்கக்கூடிய நேற்று ஒண்ணு இல்ல, இந்த பீகாருடைய வெற்றியை வந்து பாஜக தொண்டர்கள் எங்கேயோ கொண்டாடி இருக்கிறாங்க, அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்ட்டு. சோ தவறான விஷயம்தான். அந்த மொத்த மாநிலத்துடைய அரசியல் அப்படின்றதுமே வன்முறையால பின்னி பிணைஞ்ச ஊர். ரெண்டாவது, நம்ம ஆரம்பத்துல பேசும் பொழுது ஒரு பூத்துக்கு வந்து 2 பொறுப்பாளர்களை வந்து பாஜக போடுவாங்கன்னு சொன்னோம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படியே தலைகீழ் மாற்றம். ஏன்னா இங்க ஒரு பூத்துக்கு 3 பேர் வரைக்கும் போடுறதுக்கான கெப்பாசிட்டி அப்படின்றது நம்ம அரசியல் கட்சிகள் கிட்ட இருக்கு. இதை நான் ஏன் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருந்தாங்க. இந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸை பத்தின ஒரு புள்ளி விவரம். நம்மளை விட 2 மடங்கு நிலப்பரப்புலையும் சரி, 3 மடங்கு மக்கள் தொகையிலும் சரி பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். ஆனா அரசியல் கட்சிகளுடைய பூத் கமிட்டி நிர்வாகிகளை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டியுடைய நிர்வாகிகளுடைய எண்ணிக்கை 2 மடங்கு அதிகம். 2 மடங்கு அதிகம்.
தமிழ்நாட்டில் இருக்கிறத வேற கட்சிகள்,
வேற கட்சிகள், எல்லா கட்சிகளும், நான் சொல்றது திமுக, அதிமுக எல்லா கட்சிகளும் சேர்த்து சொல்றேன், அவ்வளவு அதிகம். தேமுதிக மாதிரியான கட்சிகளுக்கு கூட பூத் கமிட்டிக்கு வேலை செய்யறதுக்கான ஆட்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க. சோ அதனால அது ரொம்ப கடினமான விஷயம். பாஜகவுடைய அந்த போலரைசிங் டுவர்ட்ஸ் the voters அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய பலம் அப்படின்றது வந்து ஹிந்தி. ஏன்னா நம்ம ஹிந்தி தெரியாது அப்படின்றதுனால பாஜகவுடைய அந்த எலெக்ஷன் கேம்பெயினிங் ஸ்டைல் இருக்குல்ல, அது வந்து அல்டிமேட்டா இருக்கும். இன்னொரு உதாரணமும் சொல்றேன், நான் தான் சொல்றேன், எல்லாத்தையுமே நம்ம புள்ளி விவரங்களோடவே போயிருவோம், ஆதாரங்களோடவே போயிருவோம். உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் பீகார் மாநிலத்துல எவ்வளவு நாள் கேம்பெயின் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒரு 2-3 மாசத்துல 45 நாட்கள்ல கிட்டத்தட்ட 30 நாட்கள் வந்து அவர் பீகார் மாநிலத்துக்கு பயணம் பண்ணிருக்காரு. நீங்க ஜஸ்ட் இமேஜின், யூபியில வந்து அவர் டெய்லியும் அவருடைய ஒர்க்குங்கெல்லாம் பார்ப்பாரு. ஃப்ரீ டைம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கிடைக்குதுன்னா கூட ஹெலிகாப்டர்லயோ இல்ல விமானத்திலயோ போய் பீகாருக்கு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துருவாரு. நீங்க இப்ப பூத் கமிட்டி ஆட்கள்ல யாரை சார் போடுவாங்க? பூத் கமிட்டி நிர்வாகினா யாரை போடுவாங்க ஒரு கட்சியில?
கட்சியில இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பொறுப்புல கூட இருக்க மாட்டாங்க. கட்சியில தொடக்க காலத்துல இருந்து ஒரு தீவிரமான பற்றாளரா இருப்பான், உறுப்பினராக இருப்பாங்க.
ஒரு ஆதரவாளராவோ இல்ல ஒரு அனுதாபியாவோ இருக்கக்கூடியவங்க கூட போடப்படலாம், கரெக்டா?
ஆமா.
ஆனா பாஜகவுல ஒரு பூத் கமிட்டியுடைய நிர்வாகியா, பூத் கமிட்டியுடைய பொறுப்பாளரா எம்பி எம்எல்ஏக்கள் கூட போடப்படுவாங்க. நான் கண் கூட பார்த்திருக்கிறேன். அந்த ஒரு பூத் கமிட்டியோடைய பொறுப்பாளரா ஒரு எம்பியை பார்த்திருக்கிறேன் நான். அப்போ உங்களுக்கு புரியுது அவங்க எவ்வளவு தூரம் கிரவுண்ட் ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படுது பொறுப்பு. அவங்களுக்கு வந்து மாவட்ட தலைவர் பொறுப்பு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒண்ணுதான், பூத் கமிட்டி பொறுப்பு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒண்ணுதான். அதை வந்து அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அதை மட்டும் சிறப்பா செய்வாங்க. ஒரு எம்பி வந்து ஒரு பூத் கமிட்டியுடைய பொறுப்பாளரா இருக்கும் பொழுது நீங்க அதோட தாக்கத்தை நினைச்சுப்பாங்களா? அவங்க வந்து ஹிந்தியில உட்காந்து வீட்டு வீட்டுக்கு உட்காந்து தெரு தெருவா உட்காந்து பேசுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்னன்னா, யோகி ஆதித்யநாத் அவர்களே வந்து தமிழ்நாட்டுல பேசினாலும், ஏன் பிரதமர் மோடியே வந்து பேசினாலும் டைரக்டா நமக்கு புரியக்கூடிய மொழியில அவங்க பேச போறது கிடையாது. மோடியுடைய அந்த வே ஆஃப் டாக்கிங், அந்த ஒரேஷன் இருக்குல்ல, அது வந்து எக்ஸ்ட்ரீமா இருக்கும். நீங்க அதை கேட்டு நீங்க அதை நல்லா ஹிந்தி புரிஞ்சு நீங்க கேக்குறீங்கன்னா மயங்கிருவீங்க. நீங்க உண்மையா சொல்லணும்னா மயங்கிருவீங்க. அவருடைய வார்த்தை பிரயோகம், அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே நம்ம மக்களுக்கு அது புரியறது இல்ல. ஹெச் ராஜா மாதிரியான நபர்கள் வந்து அதை மொழிபெயர்க்கும் பொழுது அதோடைய எவ்வளவு சூப்பரா மொழிபெயர்க்கிறவங்களா இருந்தாலுமே அதோட வீரியம் வந்து 50% வரைக்கும் குறைஞ்சிரும். அதனால போகாம இருக்கு. அதே மாதிரி லோக்கல்ல போகும் பொழுது பெரிய அளவுல எடுபடாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அதனால தமிழ்நாட்டுல எல்லாம் இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. மோரோவர் நம்ம ஊர்ல பிஎல்ஓஸ் எல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல ஏமாத்திட முடியாது. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம். ரூட் வரைக்கும் போகணும், இப்ப வரைக்கும் போகல. நான் என்ன டெல்லியில 10 வருஷமா இருக்கிறத வச்சு நான் அசியூம் பண்றேன்னா, பாஜகவுடைய ஸ்டேட்டுகளுடைய செக்லிஸ்ட்ல கடைசியில தான் தமிழ்நாடு இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல என்னைக்கு அவங்க சக்சஸ் பண்றாங்களோ அன்னைக்கு வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் கோல் வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிரும். 360 டிகிரி கம்ப்ளீட் ஆயிரும். ஏன்னா தமிழ்நாடுக்கு முன்னாடி சாதிக்க வேண்டிய மாநிலங்கள் இருக்கு. தமிழ்நாடு தான் அவங்களுக்கு கடைசி. மற்ற மாநிலங்கள்லாம் முடிச்சுட்டு கடைசியா தான் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க அவங்க.
இந்தி மொழி ஒன்று தெரியாததுதான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பாஜகவால வந்து அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சூழல். இப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா என்னைக்கு இந்தி இந்த மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் வருமோ அன்னைக்கு அவங்களுடைய கோல் அச்சீவ் ஆகும். அப்படி எடுத்துக்கலாமா?
நான் இதை வந்து 100% நம்புறேன். இது நிறைய பேர் கேட்கறவங்களுக்கு வந்து சிரிப்பா கூட இருக்கலாம். பட் நான் இதை வந்து ரியாலிட்டியா நான் நம்புறேன். மோடியுடைய பேச்சை கேட்கறதுக்காக மட்டுமே சாரசாரையா போகக்கூடிய மக்களை நான் வட இந்தியாவில பார்த்திருக்கேன். ஏன்னா அவருடைய அந்த வே ஆஃப் ஸ்கில், அந்த டுவர்ட்ஸ் the voters பேசுற விஷயத்துக்காக. பட் நம்ம ஊர்ல அந்த கனெக்டிவிட்டி இன்னும் அவங்களுக்கு வந்து வரல. நீங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்கன்னா கூட அந்த கனெக்டிவிட்டி ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனா ஹிந்தியில பேசும்பொழுது அந்த கனெக்டிவிட்டி, அதனாலதான் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நீங்க நிறைய தலைவர்களை பாருங்களேன், யாராவது ஹிந்தியில பேசுறாங்களா? வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவுல ஹிந்தி தெரியாது. அவங்க எல்லாம் ரொம்ப வருஷமா தேசிய அரசியலே ஈடுபடுறவங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஹிந்தி பேச தெரியாது. இல கணேசன் அவர்களுக்கு நல்லா ஹிந்தி தெரியும். ஆனா தமிழ்நாட்டுல அவர் எங்கேயாவது ஹிந்தியில பெரிய அளவுல பேசி பார்த்திருக்கீங்களா? பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஓரளவுக்கு ஹிந்தி தெரியும். அவர் எங்கேயாவது பெருசா பேசி பார்த்திருக்கீங்களா? ராஜா அவர்களுக்கு எங்கேயாவது நீங்க அவர் ஹிந்தியில வந்து போய் பிரச்சாரம் பண்ணியோ அந்த மாதிரி பேசியோ பார்த்திருக்கீங்களா? என்னவே
இப்ப இன்னொரு கனெக்டிவிட்டி இருக்குது. இப்ப நீங்க இலகணேசனுக்கு ஹிந்தி நல்லா தெரியும், அவர் ஹிந்தி எங்கேயாவது பேசியிருக்காரான்னு கேள்வி எழும்போது தமிழ் மீது அதிக பற்று கொண்டவர் இலகணேசன். அதற்காக வந்து பல்வேறு தாமரை இயக்கம் அப்படின்லாம் வச்சு தமிழை வளர்க்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால அந்த இந்தி விஷயம் வெளியே தெரியாம இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா ஈடுபாடு. அப்ப பாஜகவுல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கே வந்து ஹிந்தியை தமிழ்நாட்டுல கொண்டு வர்றதுக்கான விருப்பம் பெரிய அளவுல இல்லாம இருக்கும் பட்சத்துல மக்கள் மத்தியில எப்படி இவங்களோட அந்த அந்த ஹிந்தியில போய் பேசுறாங்கன்னா கம்யூனிகேஷன் தான் சார் எல்லாமே.
ஆமா.
நீங்க அவங்களோட உணர்வுகளை நீங்க எப்படி போய் தொட முடியும்? நீங்க பேசுறதன் மூலியமா தான் போய் தொட முடியும். அது ஒருத்தவங்க உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க எவ்வளவு பேசணும், அவங்க பேசுறது புரியணும். அதனாலதான் நம்ம திராவிட அரசு எல்லாம் வந்து எளிய தமிழ்ல வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்துகிட்டு இருந்ததுக்கான காரணம் அடுக்குமொழியில பேசுறது, இது எல்லாமே ஒரு விதமான ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பு வந்து இந்த ஹிந்தி அப்படின்ற ஒரு விஷயத்தினால இவங்களுக்கு தடையா இருக்குது அப்படின்றத நான் முழுமையாவே நம்புறேன். நான்.
நன்றி நிரஞ்சன். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.
நன்றி.